ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஆவுடை மேல் அருளும் அருட்பிழம்பு வேதகிரியிலே ஜோதி பிழம்பு தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஆவுடை மேல் சிவலிங்கம் எழுந்து அருளிய திருக்கோலத்தையே நாம் சிவலிங்க மூர்த்திகளாக சிவ ஆலயங்களிலே தரிசித்து வழிபாடுகள் நிகழ்த்தி பயன்பெற்று வந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இதுபோல் ஆவுடை மேல் பிள்ளையார், ஆவுடை மேல் முருகர், இப்படி தீர்த்தங்கரர்கள் எழுந்து அருளிய சிவலிங்க கோலங்களும் நமது பூலோகம் போல பலகோல கோலங்களும் இருக்கிறது. இப்படி முருகப்பெருமான் ஆவுடை மேல் எழுந்து அருளியது திருச்சி உய்யக்கொண்டான் திருமலை என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் இன்றும் அற்புதமாக இருக்கின்றார். மேலும் கர்நாடக மாநிலம் சரவண பெலகுலாவிலே ஸ்ரீ கோமதீஸ்வரர் உட்பட அனைத்து தீர்த்தங்கர்களுமே, தீர்த்தாச்சாரன் என்று சொல்லுவோம், அதுக்கு தான் தீர்த்தங்கர், ஆவுடை மேல் எழுந்து அருளி உள்ளார்கள். அப்படி அதுபோல் ஆவுடை மேல் பிள்ளையார் மூர்த்தி எழுந்து அருளிய திருத்தலமே பவானி வேதகிரி மலையாகும். அரிதான இந்த பிள்ளையார் மூர்த்தியின் அருட்தென்றலை நம் அடியார்கள் பெற்று அனுபவிப்பதற்காக ஸ்ரீ ஆயுர் தேவியின் வலது கரத்திலே அற்புதமாக பொலியும் கயாசுர மகரிஷி அணிந்துள்ள நாமத்தை போல் அடியார்களும் வேதகிரியில் தீபம் பொலியும் இந்த 3 நாட்களிலும், கார்த்திகை தீபத்திலே வரப்போகின்ற 3 நாட்களும் நாமம் அணிந்து நடுவில் அத்தர் சிறிது நீரிலே குழைத்து பொட்டு இட்டு கொள்ள வேண்டும். அப்பொழுது நீங்கள் பெரும் பலன்களோ புண்ணியங்களோ பல கோடி எத்தனையோ சித்தர்கள் மகான்கள் உங்களை பார்த்து நேரடியாக ஆசீர்வாதம் செய்வார். இப்படி வேதகிரி விநாயகரின் ஆவுடை விநாயகர் அருள் பிரவாகத்தை, கயாசுர மகரிஷியின் அருட்கடாட்சத்தையும் பரசுராமமூர்த்தியின் அருட்கொடையுடன் நாம் சேர்ந்து ஒருங்கே பெற இருக்கின்றோம். ஸ்ரீ வேத விநாயகர் இங்கு ஆவுடை மேல் எழுந்தருளிய ரகசியம் தெரிந்து அதை பற்றி நன்றாக அறிந்து கொள்வதும் ஒரு சுவையான ஒன்று. ஒரு முறை உமையம்மை தன் மூத்த மகனான பிள்ளையாரை காவலுக்கு வைத்துவிட்டு பொய்கையில் நீராட சென்றாள். அப்போது ஆண்கள் யாராவது வந்தால் அவர்களை தடுத்து நிறுத்தும்படியும் பிள்ளையாரிடம் கூறினாள். சற்று நேரம் கழித்து அங்கு வந்த சிவபெருமானை பொய்கை அருகில் செல்ல விடாமல் பிள்ளையார் தடுத்து விட்டார். அதனால் கோபம் கொண்ட எம்பெருமான் தன் பரசு ஆயுதத்தால் பிள்ளையாரின் தலையை அப்படியே கொய்து விட்டார். நாமெல்லாம் வெட்டி விட்டார் என்று சொல்ல முடியும். நீராடிய பின் அங்கு வந்த பார்வதி தேவி பார்த்தவுடன் மிக மிக வருத்தமடைந்தாள். தன் கடமையை செய்த மூத்த மகனான இந்த பிள்ளையாரின் நிலையை அறிந்து எம்பெருமானிடம் அருமை மகனின் உயிரை திருப்பி தருமாறு கேட்க சிவபெருமானும் வடக்கில் தலை வைத்து தூங்கும் ஒருவருடைய தலையை கொண்டு வந்து அதை ஒரு நாழிகை நேரத்திற்குள் பிள்ளையாருக்கு பொருத்தினால் கணபதி உயிர் பெறுவான் என்று கூறினார். அந்த நேரத்திலே என்ன ஆனது? ஒரு யானை மட்டுமே வடக்கு பார்த்து உறங்கிக் கொண்டு இருந்ததால் அதன் தலையை அப்படியே கொய்து வந்து பிள்ளையாருக்கு பொருத்த பிள்ளையார் கஜமுகம் கொண்ட கணநாதர் ஆனார். இதுதான் பிள்ளையார் வந்த வரலாறு. இப்படி பிள்ளையார் உருவம் பெற்றாலும் அவர் உடலில் உயிர் இருப்பதற்கான எந்த விதமான அறிகுறியும் அப்பொழுது தென்படவில்லை. பார்வதி தேவியும் வேறு வழியில்லாமல் இறைவனிடம் மீண்டும் பிள்ளையார் பற்றி முறையிட்டாள். எம்பெருமானும் நிழல் நிஜமாகும் இடத்தில் என்னை காண்பாயாக என்று கூறி மறைந்து விட்டாள். நிழல் நிஜமாகும் என்ற இடத்தில் என்னை நீ பார்க்க வேண்டும் என்று பார்வதி தேவி அப்படியே திகைத்து போய்விட்டாள். ஒரு புறம் உயிரற்ற குழந்தை, மறுபுறம் மறைந்து போன மணவாளன் மணாளன். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைப்பது இடம் என்றால் அது பூலோகம் ஒன்றில்தான். உயிரற்ற கணபதியை தன் தோளின் மீது சுமந்து கொண்டு பூலோகம் எங்கும் ஈசனை தேடி வலம் வந்து கொண்டே இருந்தாள் தேவியானவள். காவிரி பவானி முக்கூடல் அருகிலே பார்வதி தேவி வந்த பொழுது தன் உள்ளத்தில் ஈசனின் தரிசனம் அப்படியே பெற்றாள். ஆஹா, ஈசன் எங்கும் மறைந்து போகவில்லை, தன் உள்ளத்தில் உள்ள ஈசனை காண முடியாமல் போனது நம்முடைய அகம்பாவம் என்ற ஒரு தவறுதானே என்பதை உணர்ந்தாள் தேவி. கணபதியும் உயிர் பெற்று எழுந்து தாய் தந்தையரை வணங்கி ஆசிகள் பெற்றார். ஈசனின் இந்த அற்புத திருவிளையாடல் நிகழ்ந்த இடம்தான், ஸ்தலம்தான் இன்றைய வேதகிரியை பற்றி நாம் பார்த்துகின்றோம் இருக்கின்றோம். இந்த புராண நிகழ்ச்சிக்கு பின்னால் ஆழ்ந்த தெய்வீக கருத்துக்கள் நிறைய மறைந்து உள்ளன. இதை உங்களால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிந்தால் நீங்கள் அடைவது ஆனந்தம், பரமானந்தம், பேரானந்தம். இந்த ஆனந்தம் நல்குவதான அதனால் என்ன நமக்கு கிடைக்கிறதுனா, நாம் சர்க்குருவின் வார்த்தைகளை இங்கு கூறுகிறோம். ஒரு நெருங்கிய அடியாரை சுட்டி காட்டி, இவன் என்னையா தன் பெண்டாட்டி குளித்து விட்டு வந்தாலே அவளை ஓரக்கண்ணால் பார்ப்பான், இணையடி இணைந்த அடிகளே. வேதகிரி திருத்தலத்தில் எம்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் குறித்த அகஸ்திய நாடி சுட்டும் இரண்டாவது வரி இரண்டாம் பதத்தில் உள்ள வி என்ற அக்ஷரம் தெளிவாக்கும். இப்படி திருவிளையாடல் இது. பரசுராம நாரிகேளம் என்ற இரு கை விரல்களை கோர்த்து உருவாக்கும் முத்திரையை 2025 வருடம் முழுவதும் மட்டும் அல்லாமல் 2026 வருடத்திலும் எல்லா வழிபாடுகளிலும் கோயில், மலை பிரதட்சணம் இவைகளின் பொழுது நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் பிரயோகம் என்று சொல்வார்கள். இந்த அடியார்கள் இப்படி செய்யும் பொழுது ஒரு நல்ல பலன்களை கண்டிப்பாக பெறுவீர்கள். சொல்லப்போனால் அடியார்கள் இறை தரிசனம் பெறும் அந்த நல்ல நாள் வரையிலும் எங்கும் எப்போதும் இதை பிரயோகம் செய்து உபயோகப்படுத்தி பயன்பெறக்கூடிய அற்புத குருவருள் பிரசாதமே பரசுராம நாரிகேள முத்திரையாகும். தொடர்ந்து வேதகிரியின் அற்புதத்தை பார்ப்போம். கார்த்திகை மாதத்திற்காக இப்பொழுதே சில பல பகுதிகளாக உங்களுக்கு இதை கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஒவ்வொரு மலையிலும் மறைந்து புதைந்து கிடக்கின்ற பல கோடி தெய்வ ரகசியங்கள், சித்தர்களின் மகிமை, ஜோதி பிழம்பின் அருமை, பிள்ளையாரின் மகிமை, ஆவுடையின் மகிமை, இப்படி திருப்பராய்த்துறையிலே இருக்கின்ற ஒரு அற்புதமான இரண்டு அற்புதமான சித்தர்களை பற்றி இன்று விரிவாக தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து அகஸ்திய விஜயத்தை படித்து நீங்கள் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். தினமும் ஒருவருக்காவது வித்யாதானம் என்கின்ற நல்ல ஆன்மீக புத்தகங்களை, குறிப்பாக அகஸ்திய விஜயத்தை தானம் செய்வதும், நல்ல ஞாபக சக்தியும் எல்லா காரியத்திலும் செயலிலும் வெற்றி பெற்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இன்புற்று தானமே தர்மமே பிரதானமாக முதன்மையாக கொண்டு நீடூடி வாழ எல்லாமல்ல சர்க்குரு மற்றும் பல கோடி தெய்வ ஆசிகளின் வழிபட பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ நமது வாத்தியார் சொன்னபடி எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா என்று இன்றைய காரியத்தை ஆரம்பிப்போம். ஓம்.